அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே அந்நாட்டில் ஆறு இருந்ததே ஆறு நிறைய மீன் இருந்தது மீனும் முழுகிட குளிர் இருந்தது அன்னமிட வயல் இருந்ததே வயல் முழுவதும் இருந்ததே கதிர் கொத்திட கிளி வந்ததே கிளிகள் பாடும் இருந்ததே அந்நாட்டில் நிழல் இருந்தது மண்வழியில் மரம் இருந்தது மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்தது நல்ல மழை பெய்திருந்ததே நரகத்தீ சூடில்லையே தீவட்டி கொள்ளை இல்லையே தின்றது எதுவும் நஞ்சில்லையே ஒரு நாடு இருந்ததே அந்நாட்டில் யார் இருந்ததே மீன் மீனும் முழுகிட குளிர் இருந்தது அந்தமிட வயல் இருந்ததே வயல் முழுவதும் கதிர் இருந்ததே கதிர் கொத்திட கிளி வந்தது கிளிகள் பாடும் பாட்டு இருந்தது அந்நாட்டில்